விருச்சிகம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் மீன ராசியில் உச்சம் பெறுகிறார். இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். பொதுவாகவே சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஆடம்பர கிரகம். ஒரு மனிதன் அதாவது லக்ஸூரியஸாக வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதான் இந்த சுக்கிரன். எல்லாருடைய ஜாதகத்திலுமே சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு நாளொரு செல்வ வளமும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. சுக்கிரன் களத்திரக்காரகன், அதாவது கணவன் மனைவி உறவை பற்றி சொல்லக்கூடியவர், திருமண பந்தத்தை பற்றி சொல்லக்கூடியவர். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சுகபோக ஒரு வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், அதாவது ஆடம்பர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி காலங்களில் மிக ஒரு அற்புதமான நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் அவருக்கு கிடைக்கும். செல்வ நிலை பொருளாதார நிலையெல்லாம் உயரும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். அந்த வகையில் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சுக்கிரன் தான். இவர் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மீன ராசியில் உச்சம் பெறுவார். உச்சம் பெறுகின்ற இடமே உங்களுக்கு 5ஆம் இடம் என்பதால் மன ரீதியாக உங்களுக்கு ஏகப்பட்ட கவலைகள் அப்படிங்கிறது மாறும். மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாகத்தான் இருக்கும். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் இருக்கும். பொதுவாகவே 7ஆம் அதிபதி 5இல் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக எதிர்பாலினம் அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் பிற நண்பர்கள் மூலியமாகவும் நிறைய ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்பில் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிற அமைப்பில் எல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு நண்பர்கிட்ட நம்ம ஒரு பணம் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உதவி செஞ்சிருவாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், கூட்டாளிகள், வெளிவட்டார பழக்க வழக்க தொடர்புகள், அதே மாதிரி வியாபார தொடர்புகள் அப்படிங்கிறது கலத்திரம், கணவன் மனைவி உறவுகள் எல்லாமே இந்த 7ஆம் இடம். அந்த இடத்தினுடைய அதிபதியே 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருந்தால் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அவர்கள் மூலியமாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். ஆக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருந்த காலத்தில் அது முடிய போகுது இல்லையா? முடிய போகிற நேரத்தில் சனி பகவான் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பதோடு மட்டும் அல்லாமல் இந்த 5ஆம் இடத்தில் இருக்கின்ற சுக்கிரனோடு சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து 3 கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் அந்த மீனராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றதுனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதாவது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஜனவரி மாதம் 29ஆம் தேதி முதல். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, அதாவது 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில், 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில். அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் உங்களுக்கு விரயாதிபதியாகவும் வருகின்றார். அதாவது பிள்ளைகளுக்காக நிறைய செலவுகளை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் பூர்வீக புண்ணியஸ்தான சொத்துக்கள் மூலயமாக நீங்கள் நிறைய லாபத்தை அடைந்தாலும் அது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 7ஆம் பார்வையாக 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். இந்த லாபஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம்ங்க. நீண்ட நாட்களாக நான் ஒரு காரியத்தை நினச்சி அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், அது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டால் அது இப்போது தான். ரொம்ப நாளாக ஒரு மண்மனை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், அது வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, அதற்கான யோகம் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அதுவும் இந்த காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் அதுவும் நடக்கும். ஒரு வாகன அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான முறையில் நமக்கு அமையக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் அமையும். அதே சமயத்தில் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு திருமண பந்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுத்துவிடும். அதாவது பிரிந்து போன உறவுகளெல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. மிக மிக ஒரு அற்புதமான நல்ல வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவி விரிசல் அப்படிங்கிறது, உன்னுடைய உங்க கூட நான் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு பேசிட்டு போன கணவனோ மனைவியோ இந்த காலகட்டத்தில் மீண்டும் வந்து ஒன்று சேரக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிர பகவான் அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுதான் லாபஸ்தானம். அதே மாதிரி இந்த 11ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல இரண்டாவது திருமண வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருக்கின்ற நிறைய நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கைகூடி வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட உறவுகள் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது பிரிந்த காதலர்கள், ஏதோ ஒரு மனஸ்தாபத்தில் பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பில் தங்களுடைய அன்பை பரிமாறக்கொள்ளக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஏற்படும். அதான் ஒரே வார்த்தை சொல்லிட்டோமே, பிரிந்து போன நண்பர்கள், பிரிந்து போன உறவுகள், பிரிந்து போன கணவன் மனைவி, பிரிந்து போன காதலர்கள், இப்படியாக நிறைய வகையில் நமக்கு ஒரு இணைப்பு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சுக்கிர பகவான் இந்த 5ஆம் இடத்தில் அவர் உச்சமடைகின்றார். அப்போ இந்த மாதிரி எண்ணற்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இடம் இந்த 5ஆம் இடம்.
இது மட்டும் அல்லாமல் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் மிகப்பெரிய சக்சஸாக இருக்கும். அதாவது கடந்த காலத்தில் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் பின்னடைவுகளை நாம் சந்தித்திருந்தாலும், பதவி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நாம் பின்னடைவை சந்தித்திருந்தாலும், அதையெல்லாம் நமக்கு டாப் லெவலில் கொண்டு போய் வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்திலிருந்து செயல்படுவார். 5ஆம் இடம் உயர்கல்வி. அப்போ உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு அற்புதமான நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது நீங்கள் அடைஞ்சே தீர்வீங்க, வெற்றி பெற்றே தீர்வீங்க அப்படிங்கிறது தான். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக ஒரு புத்திர பாக்கியத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா ஐயா அப்படின்னு சொல்லி யாராவது நண்பர்கள் சகோதரிகள் கேட்டால் அந்த வம்சாவிருத்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தான் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதும், இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 5இல் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருந்து குலதெய்வ ஸ்தானத்தில் இருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபம் ஸ்தானம் அப்படிங்கிறது ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அப்போ அந்த ஆசை எண்ணங்கள் நமக்கு நிறைவேறுமா அப்படின்ட்டு கேட்கக்கூடிய இடத்தில் தான் இந்த சுக்கிரனுடைய பார்வை விழுகின்ற பொழுது நிச்சயமாக நம்மளுடைய அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் அப்படிங்கிறது தான். ஆக எண்ணற்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு 4 மாதங்களுக்குள்ள சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குதுங்க. அதனால் இந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது முடிய போகிற நேரத்தில் சனி பகவான் சில நன்மைகளை நமக்கு செய்து விட்டுத்தான் போவார் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் மிக மிக ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சின்னா உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வா நான் இருக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து உங்களை பக்கபலமாக அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல வேலையில் சேர்த்து விடக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைத்தே தீருங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறமா அந்த வெளிநாடுகளில் சென்று வேலை செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அப்படிங்கிறது தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வரணும் போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க பார்த்தீங்களா? நீங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வந்து திரும்பி போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அப்படி வந்த இடத்துல ஏதோ ஒரு மண்மனையை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக வாங்குவீங்க. ஒரு வாகன அமைப்பு வாங்கணும்னு நினச்சா நிச்சயமாக வாங்குவீங்க. நிறைய ஒரு நமக்கு லைஃப்பில் நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்துட்டு போவீங்க அப்படிங்கிறது தான். அப்போது இந்த மாதிரியெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் அந்த அதிர்ஷ்டஸ்தானத்தில் குலதெய்வஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ உங்களுடைய முதலீடுகள் எதில் பண்ணினாலும் நீங்கள் அதில் லாபத்தை பார்ப்பீங்க அப்படிங்கிறது தான்.
அப்போ விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நாம் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் கொடுப்பார். எவ்வளவு செல்வாக்கியத்தை நம்ம கடந்த காலகட்டத்தில் இழந்திருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சே மீண்டும் கிடைச்சி தீரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதற்கு கிரக அமைப்புகள் கோச்சாரத்தில் கட்டாயம் சப்போர்ட் பண்ணாமல் போகவே போகாதுங்க. அப்போ கோச்சார பலன் அப்படிங்கிறது இந்த விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அதாவது சுக்கிரன் ராகு அப்படிங்கிறதெல்லாம் 5ஆம் இடத்தில் இணைகின்ற பொழுது நம்மளுடைய ஆசைகளை விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே நம்ம எண்ணங்களை விரிவாக்கம் பண்ணி அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உந்துதல் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கு தகுந்த மாதிரியே உங்கள் மனசு இடம் கொடுக்கும். உங்கள் மனசு எப்பவும் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு சுதந்திர பரம்பை மாதிரி இந்த ஒரு 4 மாதம் இருப்பீங்க. ஒரு மன நெருக்கடி மன விரக்தி அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக மாறி மிக மிக ஒரு அற்புதமாக நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி நமக்கு நாமே ஒரு பிரைட்டாக இருக்கிற மாதிரி தோணும். அப்படி ஒரு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பது மிக மிக ரொம்ப சிறப்பான விஷயம். உங்களுடைய கட்டாயம் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் இதுவரைக்கும் என்னவெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும் அந்த காரியங்கள் அப்படிங்கிறத நிறைவேற்றி கொடுப்பார் இந்த சுக்கிர பகவான். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் நல்ல சுப பலன்களை கொடுத்து நம்ம மனசு நிம்மதி அடைகிற அளவுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். அப்போ ஒரு தனிப்பட்ட நபருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் கெட்டு போகாமல் இருந்தால் நிச்சயமாக அவர் நல்லது தான் பண்ணுவார். இப்போ உங்களுக்கு இந்த அவர் வந்து சுக்கிரன் கேந்திராதிபதி. அந்த கேந்திராதிபதி அப்படிங்கிறது திரிகோணத்தில் இருக்கின்ற பொழுது உண்மையாகவே இதை விட மிக மிக ஒரு அற்புதமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த சுக்கிரனும் அசுரகுருவும் தேவகுருவும் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருப்பது இதைவிட அற்புதமான சிறப்பு. அப்போ இப்படியெல்லாம் ஒரு யோக பலங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் அந்தந்த கிரகங்கள் கொடுத்த தீரும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாகத்தான் இப்போ உங்களுக்கு இந்த சுக்கிரனும் குரு பகவானும் நல்ல பலாபலங்களை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. அப்போ நம்ம அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு விருச்சிகராசி நண்பர்களுக்கு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாக்பாட் வாய்ப்புகளெல்லாம் மீன ராசிக்கு, கடக ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு தான் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த 3 ராசிகளுமே நீர் ராசிகள், கடல் கடந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சந்திரன் அப்படிங்கிற துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது கடகராசியின் அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த கடகராசி விருச்சிக ராசியில் வந்து நீச்சம் பெறுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. மற்றபடி நமக்கு வந்து நீர் கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன், சந்திரன் இவங்களெல்லாம்.
அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பொழுது துரிதமாக ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க அப்படின்னா, அப்போ வேகமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புரியுதுங்களா? அப்போ அர்த்தாஷ்டம சனி நமக்கு விட்டு விலகி போகிற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்து விட்டு தான் போகும் அப்படிங்கிற தன்மையில் இப்போ நமக்கு இதுதான் நடக்க போகுது. அப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் இந்த நண்பர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எந்த விதத்திலையும் பொருளாதாரம் அப்படிங்கிறது பின்னடைவை சந்திக்காது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் தற்போது இப்போ உங்களுக்கு சுக்கிர புத்தி ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்குற மாதிரி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது யோக தசை தசாபுத்திகள் போயிட்டு இருந்தால் இன்னும் பலன்கள் சிறப்பாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.